Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் தாய் மரியாள். கத்தோலிக்க திருச்சபையில் அன்னை மரியாளின் வணக்கம். பக்தி என்பது கடந்த 21 நூற்றாண்டுகளாக வளர்ந்து வந்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபையில் மரியாளின் வணக்கம் இரண்டர கலந்த ஒன்று. தந்தையாகிய கடவுள் தம் மகன் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு வெளிப்படுத்திய மீட்பின் நற்செய்தியை கத்தோலிக்க திருச்சபையில் மரியா வணக்கத்தின் வழியாக பறைசாற்றப்படுகின்றது. 4 நற்செய்திகளும் திருத்தூதர்களும் தொடக்க திருச்சபை கிறிஸ்தவர்களும் இயேசுவை பற்றிய செய்திகளை வாய் வழியாக வழங்கிய போது அச்செய்திகளின் முக்கிய பின்னணியாக விளங்குபவள்தான் அன்னை மரியாள். மரியாவின் சிந்தனைகளும் தொடக்க திருச்சபையினிடையே மரியா பெற்றிருந்த பங்கும் இடமும் தான் மரியாவின் வணக்கத்தை கத்தோலிக்க திருச்சபையின் உயிரோட்டத்துடன் நெருங்கிய தொடர்புடையதாக ஆக்கியுள்ளது. திருத்தூதர்களை தொடர்ந்து திருத்தந்தையர்களும் இயேசுவின் சிந்தனைகளை வழங்கியுள்ளனர். புனிதர்களாகிய Justin, Irenaeus, Tertullian, Alexandria, Clement, Ambrose போன்றோரின் மரியாவின் சிந்தனைகள் மேலும் மெருகூட்டுவனாக அமைந்தன. தாய் அன்பை உலக மொழிகளில் எடுத்துரைக்க போதிய வார்த்தைகளே இல்லை. அதையே தூய அகுஸ்தினார், ஒரு மனிதனின் உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாம் நாக்குகளாக மாறினும் மரியன்னை அவருடைய தாழ்மைக்கு ஏற்றவாறு புகழ முடியாது என்கிறார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஆராதனை கடவுளுக்கு மட்டும்தான், மற்ற வணக்கங்கள் புனிதர்களுக்கு. இவ்வடிப்படையில் மரியா கிறிஸ்துவின் தாயும் இறைவனின் தாயுமாக இருப்பதால் சிறப்பான வணக்கம் செலுத்தப்படுகின்றது என்று கூறுகிறார். தந்தை இல்லாமல் கடவுளால் பிறக்க முடிந்த பொழுது தாய் இல்லாமல் அவரால் பிறக்க முடியவில்லை. மரியாளினால் கடவுள் மகிமைக்குள்ளானார் என்பதல்ல பொருள். மகிமை பொருந்திய கடவுளை மரியா ஈன்றெடுத்ததால் மரியா இறைவனின் தாயாகவும் பேறு பெற்றார் என்பதே கத்தோலிக்க விசுவாசம். அன்னை மரியாவிடம் 1000 சிறப்பியல்புகள் இருந்தாலும் இறைவனின் தாய் என்பதே இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கு பெருமை சேர்ப்பதாக உள்ளது. கிபி 431ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் நாள் முதல் 31ஆம் நாள் வரை நடைபெற்ற எபேசிய திருச்சங்கம் மரியா கடவுளின் தாய் என்று உறுதியிட்டு பிரகடனம் செய்தது. இந்த திருச்சங்கம் நடைபெற்ற போது மன்னராக இருந்தவர் இரண்டாம் தியோடோசிஸ். எபேசிய திருச்சங்கம் அலெக்சாண்டிரியா ஆயர் சீரில் தலைமையில் நடைபெற்றது. அந்த திருச்சங்கம் கூட்டப்பட்டதற்கு முக்கிய காரணம் கொன்ஸ்தந்தினோபிளியின் ஆயராக இருந்த நெஸ்டோரியாஸின் தவறான கொள்கைகளே.
இயேசு ஒரு ஆள் அல்ல, அவர் இரண்டு ஆட்கள். ஒன்று இயேசு, இன்னொன்று மனிதன். இயேசு மரியாவிடமிருந்து பிறக்கும் பொழுது சாதாரண மனிதராக தான் பிறந்தார். தன்னுடைய வாழ்க்கை காலத்தில்தான் அவர் கடவுளாக மாறினார் என்று நெஸ்டோரியஸ் கூறுகிறார். இயேசு மனித இயல்பு மற்றும் இறை இயல்பு ஆகிய இரண்டு இயல்புகளை கொண்டவர். இந்த திருச்சங்கம் நெஸ்டோரியாஸின் தவறான போதனைகளை கண்டறிந்ததோடு அவரையும் அவரது கூட்டத்தையும் திருச்சபையையும் விட்டு வெளியேற்றியது. இந்த திருச்சங்கத்தில் இயேசு இறை மற்றும் மனித இயல்புகளை கொண்ட ஒரே ஆள் என்று பிரகடனம் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் மரியா இறைவனின் தாய் என்று உறுதி செய்தது. அதாவது மரியா இயேசுவை பெற்றெடுத்ததால் கடவுளின் தாய் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று எபேசிய திருச்சங்கம் ஆணித்தரமாக இவ்விசுவாச சத்தியத்தை பிரகடனம் செய்தது. இயேசு இறைமனித இயல்புகளை கொண்ட ஒரே மனிதர் என்று உண்மையாகிறது. இயேசு கடவுளின் மகன் மட்டுமல்ல, இயேசு கடவுள் ஆவார். இயேசு கடவுள் என்றால் மரியா கடவுளின் தாயே.
Ave, Ave, Ave Maria.